வணக்கம், Kovai Siruvani property சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒண்டிப்புதூர் சுங்கம் பகுதியில் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்டில் கட்டியிருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்தது. ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன் வருதுங்க. ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பதினாறு வருங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு சரி எட்டுக்கு ஆறு வருங்க. ஒரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து, ஒரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து வருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. கிழக்கு பார்த்தது, போர் இருக்குதுங்க. நல்ல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இனி புதுசாக நீங்கள் வாங்குறவங்க போட்டுக்கலாங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வீடு, காலிமனை, தோட்டம் ஏதாவது விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.